Praise the Lord. சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம். பாபிலோன் குமாரத்தினிடத்தில் குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடுவித்துக்கொள். அல்லேலூயா. மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இந்த நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களுக்கு உண்டாவதாக. சில நேரங்களில் நீங்கள் ஜெபிச்சு ஆண்டவருடைய அன்புக்குள்ளே இருந்தும் சில விஷயங்களை விடாததுனால சில ஆசீர்வாதங்களை கர்த்தரால் கொடுக்க முடியாமல் இருக்கிற காரியங்களும் உண்டு. நிறைய நேரங்களில் நான் உபவாசம் பண்ணியிருக்கிறேன். உபவாசம் பண்ணி உற்சாகமாக ஒரு சமூகத்தில் போயிட்டு காத்திருந்து கண்ணீர் வடித்து முழங்கால் படிட்டு அந்நிய பாஷை பேசி வேதத்தை வாசி கருத்தாய் வாசித்து போய் நின்று இருக்கிறேன். ஜீரோவாக இருக்குது, ஒரு நன்மையும் கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால், நான் ஜெபிச்சிட்டேன், நான் உபவாசம் பண்ணிட்டேன், நான் முழங்கால் படிட்டேன், நான் கண்ணீர் வடிச்சிருக்கிறேன் அப்படின்னு போய் நின்று இருக்கிறேன், ஒன்றும் பார்த்தது கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு விஷயங்கள் கர்த்தருக்கு பிடிக்காது எனக்குள்ளே ஒளிந்து கொண்டிருந்திருக்கிறது. அதை நான் தூக்கி போட்டால் மட்டும்தான். கர்த்தருடைய நாமத்துக்காக சொல்லுகிறேன், ஏதோ ஒரு விஷயங்கள் பாபிலோன் குமாரத்தில் குடியிருக்கிற சீயோனை விடுவித்துக்கொள். உலகத்தை நேசிக்கிற யாரோ ஒரு சகோதரன், யாரோ ஒரு சகோதரி உங்களோட கூட தொடர்பில் இருந்துச்சு அப்படின்னா, என்னோட கூட தொடர்பில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு பலனை பார்க்கவே முடியாது. நிறைய நேரங்கள் இந்த சம்பவத்தை நான் பார்த்துருக்கிறேன். என்னை பிற்பாடு மகிமுண்டாகும் என்று சனங்கள் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகத்துக்கு என்னை அனுப்பினார், உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணி தொடுகிறான் என்று 8ஆம் வசனம் ஏன் சொல்லுகிறது? நான் விடுவிக்காவிட்டால், எனக்குள்ள இருக்கிறதான சில கிரியைகளை நான் மாற்றிக்கொள்ளாவிட்டால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்னை தொடவே முடியாது. எத்தனை பேர் நம்புறீங்க? பாபிலோன் குமாரத்திலிருந்து குடியிருக்கிற சீயோனை விடுவித்துக் கொள்ள என் அன்பு சகோதரியே, அன்பு மகளே, அன்பு சகோதரனே, அன்பு மகனே, பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்லுகிறேன், தேவனுடைய சத்தத்துக்கு விரோதமாக யாராவது உங்கள்கிட்ட இருக்கிறாங்களா, அவங்கள விட்டு விலகுங்க. அந்த ஃபெலோஷிப் விட்டு விலகுங்க. விக்கிரகத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறவங்க உங்களோட கூட இருக்கிறாங்களா, அவங்கள விட்டு நீங்கள் விலகுங்க. எனக்கு பிரியமானவர்களே, அவங்க உங்கள் கூட சேரணும், நீங்கள் அவங்க கூட சேரக்கூடாது. அவங்க உங்கள் கூட சேர்ந்தால் உங்களுக்குள்ளே இருக்கிற கிருபையும் அபிஷேகமும் அவங்கள ஆண்டவர் பக்கம் நடத்தும். நீங்கள் அவங்க கூட சேர்ந்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற அசிங்கங்கள் உங்களை ஆண்டவர் விட்டு விலக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்கள் ஸ்கூல் படிக்கிறீங்க, காலேஜ் படிக்கிறீங்களா? யார் கூட பேசுகிறீங்க, யார் கூட பழகிறீங்க? அவங்க விக்கிரகத்தில் இருக்கிறவங்களா? ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தாதவர்களா? ஓய்வு நாள் அசட்டை பண்ணுகிறவர்களா? விட்டு விடுங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேண்டாம், அந்த ஃபெலோஷிப்பும் வேண்டாம். எனக்கு பிரியமானவர்களே, பாபிலோன் குமாரத்தில் குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடுவித்துக்கொள் என்று கர்த்தர் ஏன் சொல்லிக்கணும்? நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக தான். அப்பொழுது உன்னை தொடுகிறவனுடைய கண்மனை தொடுகிறான் என்று கர்த்தர் சொல்றார். ஏன்? பிற்பாடு மகிமை உண்டாகும். ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவருடைய அன்பு பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையில் தொடுவதற்காக நான் சொல்லுகிறேன்.
எனக்கு பிரியமானவர்களே, சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் உங்களை கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே சகரியா முதல் அதிகாரத்தில் 3ஆம் வசனம் பார்க்கிறது. என்ன சொல்றார் பாருங்க. என்னிடத்தில் திரும்புங்கள் என்று சேனைகளை கர்த்தர் சொல்லுகிறார், அப்போது நான் உங்களுக்கு திரும்புவேன் என்று சேனைகளை கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் திரும்புங்க. பாபிலோன் குமாரத்தினத்தில் குமாரத்தில் குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடுவித்துக்கொள். வேண்டாம் அந்த உலக பாசம் நேசம் வேண்டாம், அவங்களுடைய ஆலோசனைகள் வேண்டாம். சங்கீதம் 1:1, 2, 3 சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவியுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமான இரவும் பகலும் வேதத்தில் தியானம் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று ஏன் கர்த்தர் சொல்லணும்? எனக்கு பிரியமானவர்களே, நாம் செய்வது வாய்க்கிறதுக்காக தான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டு வைத்திருக்கிறார். நாம் இன்னமும் புலம்பிக் கொண்டிருப்பதற்காக கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவருடைய அன்புக்காக இயங்குங்க, அவருடைய பரிசுத்த பிரசன்னத்துக்காக இயங்குங்க. அப்பா எங்களை தொட்டு பலப்படுத்தணும்பா என்று சொல்லி இயங்குங்க. அன்பு ரட்சகா, எங்கள் தெய்வமே, எதெல்லாம் நாங்கள் உம்மோடு கூட நெருங்கி இருக்க வேண்டுமோ அதிலெல்லாம் எங்களுக்கு கிருபை தாரும். எதெல்லாம் உமக்கு பிடிக்காததெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் நீ பிரிக்கணும்னு நினைக்கிறீரோ, அந்த நோவாவை அந்த பேழையை கொடுத்து பிரித்தது போல இயேசுவின் பேழை மூலமாக எங்களை பிரித்தெடுத்து உம்முடைய நாமத்துக்காக செப்பரேட் பண்ணுவீராக. கிருபை செய்யும் இயேசு மூல பிதாவே, ஆமேன், ஆமேன்.